Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். தேங்காய் பால் சாதம் இல்லைன்னா குஸ்கான்னு சொல்லுவாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும். ஆனால் டேஸ்ட் மாத்திரம் சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். ஸோ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரைஸ் நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ குக்கர் சூடானதுக்கு அப்புறமே எண்ணெய் ஊற்றிட்டு அதில் இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, அனாசிப்பூ, ஜாதிபத்திரி கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பிரிஞ்சி இலை போட்டுட்டு ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். இது எல்லாமே ஃப்ளேவர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா பெரிய சைஸில் ஒரு ஆனியன் எடுத்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். அதுலேயே பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான், வேற எதுவும் நம்ம அதில் ஆட் பண்ண மாட்டோம். ஸோ கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு இந்த சமயத்தில் புதினா இருந்துச்சுன்னா புதினா இலையுமே கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சமாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இது போல் இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கணும். நான் இதில் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன், அதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சோனா மசூரி ரைஸ் கூட எடுத்துக்கலாம். அதனுடைய டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணணும். இதில் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் தான் நான் ஆட் பண்ணுறேன். நல்லா திக்கான தேங்காய் பாலாகவே ஆட் பண்ணுறேன். தேங்காவை நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி பாலாக எடுத்து வச்சது நல்லா திக்கான பாலாக ஆட் பண்ணோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு பாலும் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கவங்கெல்லாம் வந்து இந்த ரைஸ் சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. இதில் இருக்கிற பச்சை மிளகாவை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றெல்லாம் இதே மாதிரியே போட்டுட்டு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே ஹெல்த்தியானதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குது. இந்த டைம்லேயே நம்ம சால்ட்டும் செக் பண்ணிட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு விசில் விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரைஸ் செய்யும் போது வீடே அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டீம் ஃபுல்லாக போயிட்டுது. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நம்ம பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாம், சீரக சம்பா ரைஸ்லையும் செய்யலாம், இல்லைன்னா ரெகுலராக யூஸ் பண்ணுற சோனா மசூரிலையும் செய்யலாம். எதில் செஞ்சாலுமே டேஸ்ட் மாத்திரம் சூப்பராக இருக்கும். இந்த சாதம் வந்து தேங்காய் பால்லே வேகிறதுனால ரொம்ப ஜூஸியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். தண்ணியினுடைய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரைஸ் நம்ம ஊற வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ஒன் அண்ட் ஆஃப் டம்ளர் எடுத்துக்கணும். சப்போஸ் ஊற வைக்காம அப்படி டைரெக்டாக போடுறோம் அப்படின்னா ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் வரைக்கும் நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். சோனா மசூரி ரைஸாக இருந்துச்சுன்னா ரெண்டரை டம்ளர் வரைக்கும் நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். இது சின்ன பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா குக்கர் திறந்த உடனே அதில் வந்து நீங்கள் முந்திரி, திராட்சை, அப்புறம் பாதாம் இந்த மூணையுமே ஃப்ரை பண்ணிட்டு மேலே போட்டுட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா ரிச்சாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.